ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய devotee nation tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவாகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். இப்போ எங்கள்கிட்ட ஜாதகம் நிறைய பார்க்குறாங்க. இப்போ ஆன்லைன் மூலமாகவே நீங்களே இந்த வீடியோவை பார்த்துட்டு பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய எல்லாருடைய கேள்விகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சாமி எனக்கு இந்த யோகம் இருக்கா, எனக்கு அந்த வீடு கட்டுற யோகம் இருக்கா, எனக்கு வாகனம் வாங்குகிற யோகம் இருக்கா, திருமண யோகம் எப்போ வரும், எல்லாருமே எனக்கு லாட்ரி வாங்கலாமா, இந்த யோகம் இருக்கா, அந்த யோகம் இருக்கா, அதிர்ஷ்டம் இருக்கா, இது ஒரு வந்து எல்லாருடைய ஆசையான ஆவலான கேள்வி எனக்கே இருக்கும். என் ஜாதகத்தை பார்த்து எனக்கு இந்த யோகம் இருக்கா, நமக்கு எப்போ இந்த காரியம் நடக்கும், இப்படியே தான் இருக்குமா, எனக்கு யோகமே கிடையாதா, அவன்லாம் பாரு என் கூட தான் படித்தான், என் கூட தான் இருந்தான், இப்போ அவன் பெரிய பொசிஷனில் இருக்கான், நாம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம்? அப்போது அந்த யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஜாதக ரீதியாக பிரித்து பார்க்கும் பொழுது 300 வகையான யோகங்களை சொல்கிறார்கள். அதில் பார்த்தோம்னா ஒரு 30 வகையான யோகங்கள் மெயினாக முக்கியமான யோகங்களாக கருதப்படுகிறது. அந்த 30 வகையான யோகங்கள் யார் யாருக்கு எந்தெந்த நேரத்தில் எப்பப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். பார்த்தோம்னா அந்த யோகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜாதகத்தில் ஒரு கிரகத்திற்கும், ஒரு கிரகம்னா ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகத்திற்கும் மற்றொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தான் சொல்லக்கூடியது இந்த யோகங்கள். அதனுடைய பார்வையோ சேர்க்கையோ அல்லது அதோட வீட்டில் பரிவர்த்தனையோ, நான் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுவேன், ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு வீடு சொந்த வீடுன்னு. சூரியன்னா சிம்மராசி சொந்த வீடு. இப்போ சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கடகத்தில் இருந்தால் கடகம் சந்திரனோட சொந்த வீடு. கடகத்தில் இருக்கிற சந்திரன் சிம்மத்தில் இருந்தால் பரிவர்த்தனைன்னு பேர். இவரோட வீட்டில் அவரும் அவர் வீட்டில் இவரும் இருந்தால் பரிவர்த்தனை. அப்போ அந்த பரிவர்த்தனையாகி 5ஆம் இடத்துல குரு இருக்குது, 4ஆம் இடத்துல கேது இருக்குது, இப்படியெல்லாம் இருந்தால் உனக்கு இந்த யோகம் ஏற்படும் இப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக சொல்கிறது தான் இந்த ஜாதக யோகங்கள் அப்படிங்கிற தலைப்பு. அதாவது கிரகங்கள் மற்றொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய கிரகத்திற்கும் உள்ள சம்பந்தங்களை பற்றி சொல்லக்கூடியது. அதில் பார்த்தோம்னா சந்திர யோகங்கள் அப்படின்னு சந்திரனை வைத்து சொல்லக்கூடியது ஒரு 5 விதமான யோகங்கள் ஏற்படும். சூரியனை வைத்து சொல்லக்கூடியது 5 விதமான யோகங்கள் ஏற்படும். இதனால் சந்திரனை வச்சு சொல்லக்கூடிய யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டால் துருதுரா யோகம், அனபா யோகம், சுனபா யோகம், இதெல்லாம் யோகத்துடைய பேர் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஹேமத்ரும யோகம் நமக்கு தெரிஞ்ச யோகத்துடைய பேர், இதற்கெல்லாம் பலன்கள் உண்டு. கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், அதியோகம், சகட யோகம். அப்புறம் சூரியனை வச்சு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா வேசி யோகம், வாசி யோகம், சுப உபயச்சாரி யோகம், அப்புறம் பஞ்ச மகாபுருஷ யோகங்கள் பேர், பத்ர யோகம், ரிச்சக யோகம், சச்ச யோகம், ஹம்ச யோகம், மாளவிய யோகம், இப்படி. இதுக்கப்புறம் பொதுவான யோகங்கள் அஷ்டலட்சுமி யோகம், இதெல்லாம் யார் யாருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தர்ம கர்மாதிபதி யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம், வசுமதி யோகம், குரு சண்டால யோகம், காலசர்ப்ப யோகம், விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம். நான் சொன்ன 300 யோகங்கள் இதெல்லாம் முக்கியமான யோகங்கள். இதெல்லாம் இருந்தால் ஏழையும் பணக்காரனாகலாம், பணக்காரனும் ஏழையாகலாம், நோயற்றவனும் நோய் இல்லாதவனாகலாம், நோய் இல்லாதவன், இந்த மாதிரி இப்போ பல பிரச்சனைகள். இந்த யோகம்ங்கிறது அந்த காலகட்டத்தில், அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் எந்த நேரத்தில் நமக்கு அந்த யோகத்தை கொடுக்குறாரோ அந்த நேரத்தில் அப்படியே தலைகீழாக மாற்றி போடும். நல்லவனை கெட்டவனாக்கும், கெட்டவனை நல்லவனாக்கும். இதெல்லாம் இந்த யோகத்தை வச்சு நடக்கிறது தான். நல்லா இருந்தார் நேற்று வரைக்கும் பார்த்தா ஆடிக்காரில் போனார், இன்றைக்கி என்ன சைக்கிளில் போகிறார் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி யோகங்கள் மாற்றி கொடுக்கும். நேற்று வரைக்கும் சைக்கிளில் போயின்றவங்க திடீர்னு எப்படா என்னடா ஆச்சு, லாட்டரி ஏற்றி அடிச்சிச்சா கேட்குறமா இல்லையா? அந்த யோகம் எப்படி நமக்கு கிடைக்குது? எப்படி திடீர் முன்னேற்றம், திடீர் வளர்ச்சிக்கு நீ என்ன பண்ண, ரெண்டு பேரும் ஒரே தொழில் தானே பண்ணுறோம். இதெல்லாம் நடக்குது, நம்ம கண்கூட பார்க்கணும். இல்லாத யாரும் சொல்கிறதில்ல, கண்கூட நடக்கும். ஒரே டைரக்டர் 10 படம் இருக்கிறார், ஒரு படம் நல்லா பிச்சுன்னு போகும், மீதி 9 படம் ஓடுறதில்லை. காரணம் அந்த டைமில் இவருக்கு அந்த யோகம் இருக்கும். படத்தில் ஒன்றுமே இருக்காது, ஒரு விஷயம் இருக்காது. இந்த 9 படத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கும், ஆனால் அது எடுபடாது. காரணங்கள் அவருடைய யோகங்கள். உதாரணத்துக்கு சொல்கிறேன், யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, உதாரணங்கள் தான். அப்போ அந்த உதாரணத்துக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது கை கொடுக்கும். நம்ம தசாபதிகள் பார்த்துருக்கோம், ராசி பலன்கள் பார்த்துருக்கோம், லக்ன பலன்கள் பார்த்துருக்கோம். அடுத்ததாக பார்க்குற தலைப்புங்கிறது அந்த யோகங்கள். யோகங்கள் மூலமாக எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்கும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். இப்போ பார்க்குறது அப்படிங்கிறது அதியோகம், சந்திரனை சார்ந்து வரக்கூடிய யோகம். அதி அப்படின்னா அதினா அதிகம், அதிமழை பெய்யக்கூடும் அப்படிலாம் போடுறாங்கல்ல, அதினா கனம், பெருசு, அதிகமானது, மிகப்பெரியது அப்படிலாம் எடுத்துக்கலாம். மிகப்பெரிய யோகம் அப்படின்னு தான் பேர் இதுக்கு. இது எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது சந்திர பகவானுக்கு 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் இந்த இடத்துல சுபர்கள், அதாவது குரு, புதன், சுக்கிரன் ஒன்றாகவோ அல்லது தனித்தனியாகவோ இருப்பது இது ஒரு பலமான யோகம். சந்திரன் இருக்கக்கூடிய ராசியிலிருந்து 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் மூணுமே எடுத்துக்கலாம். சந்திரன் மேஷத்தில் இருக்கான்னு வச்சுக்கோங்க. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி 6, துலாம் 7, விருச்சிகம் 8. அப்போது கன்னி, துலாம், விருச்சிகம் இதில் வந்து குருவோ சுக்கிரனோ புதனோ இருந்தால் மூணு கட்டத்தில் யார் வேணால் இருக்கலாம். இதுவும் நான் சொன்ன மாதிரி 99% இருக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தால் இந்த அதியோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த அதியோகம் ஏற்படுறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இந்த யோகம் உள்ளவர்கள் பெரிய உத்தியோகத்திலேயே இருப்பார்கள். உத்தியோகஸ்தானம் தொழிற்ஸ்தானத்தை வலுப்படுத்தும் இந்த யோகம். பெரிய உத்தியோகத்தில் தான் இருப்பாங்களாம். சாதாரண சிம்பிளான உத்தியோகம்லாம் கிடையாது. ஒரு டைரக்டராக இருக்கிறது, ஒரு துறைக்கு செயலாளராக இருக்கிறது, ஒரு IAS, IPS இந்த மாதிரியெல்லாம் பெரிய பெரிய உத்தியோகங்களில் தான் இருக்க முடியும். அதை புதன், குரு, சுக்கிரன் இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, சொந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், வியாபார நோக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக சொல்ல போனால் மார்க்கெட்டிங் ஏஜென்சிஸ், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ட்ரேடிங் கம்பெனி, காய்கறி, மளிகை, பூ, பழங்கள், பால், மருந்துகள், அதே மாதிரி IT job, தகவல் தொழில்நுட்பம், கணிதம், சொற்பொழிவு, புதன் இருக்கிறதுனால பேச்சு தொழில், ஏன் ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு இந்த யோகம் தான், இந்த யோகம் தான். இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்கள், டீச்சிங் ப்ரொஃபஷனல், பேராசிரியர்கள், குருமார்கள். சின்ன எலிமெண்ட்ரி ஸ்கூலில் குருவாக இருந்தாலும் அவர் குரு தான். பெரிய பிஜி படிக்கிறவனுக்கு பேராசிரியராக இருந்தாலும் அவரும் ஹெச்ஓடியாக இருந்தாலும் அவரும் குரு தான். இல்லை, இதை தாண்டி தான் அதுக்கு வர முடியும். இந்த துறையிலெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த யோகம் இருந்தால் கண்டிப்பாக பலன்களை கொடுக்கும். அதுபோக இதில் புதனை மட்டும் வச்சு சொன்னது. ரெண்டாவது சுக்கிரன் இருக்கார். சுக்கிரனும் சந்திரனும் 7லேயோ 8லேயோ 6லேயோ இருந்தால் யோகம், இந்த அதியோகம். சுக்கிரன் கலத்திரக்காரர்கள், நல்ல மனைவி அமையும், இல்லற சந்தோஷங்கிறது கிடைக்கும் உனக்கு, தாம்பத்திய சுகம் ஏற்படும், கணவன் மனைவிக்கு ஒற்றுமை ஏற்படும், பொருளாதார நன்மை. அதுபோக நிதி நிறுவனங்கள், பங்கு வர்த்தகங்கள், ஷேர் மார்க்கெட்டிங், அந்நிய செலாவணி, வங்கியில் பேங்கில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த யோகம் இருந்தால் இன்னும் கை கொடுக்கும். என்ன யோகம்? அதியோகம். சுக்கிரன் இருக்கிறதுனால. அதே மாதிரி குரு இருக்கிறதுனால இந்த யோகம் இருந்தால் கண்டிப்பாக பொன், பொருள், ஆடை, ஆபரணம், வாகனங்கள், வீடு, மனை யோகம் அப்படிங்கிறது இது கொடுக்கும். இந்த அதியோகம்ங்கிறது பார்த்தோம்னா உத்தியோகம், தொழில், வியாபாரம், அதே மாதிரியே நிதி வருவாய், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருதல், அதே மாதிரி குரு இருக்கிறதுனால புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், வீடு மனை யோகங்கள் அப்படிங்கிறது இந்த அதியோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஜாதகத்திலிருந்து 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடத்துல பார்த்தால் இந்த 3 கட்டத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் புதன் இருக்கணும், அல்லது சுக்கிரன் இருக்கணும், அல்லது குரு பகவான் இருக்கணும். இது இருக்காங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம ஜாதகமே தெரியாதவங்க, ஜாதகம்னா என்னன்னே தெரியாது, கட்டம்னா என்னன்னு தெரியாது, கட்டத்தில் எது லக்னங்கிறது தெரியாது, எந்த கட்டத்தில் சந்திரன் இருக்காங்கிறது தெரியாது, சந்திரன் எங்கே இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும், அந்த இருக்கக்கூடிய தசாபுத்தி இப்போ நடக்குதாங்கிறத பார்க்கணும். இல்லை இந்த 6, 7, 8 சொன்னேன் அந்த இடத்துல இந்த 3 கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்குதா, இப்போ நம்ம குரு தசை நடக்குதா, சுக்கிர தசை நடக்குதா, புதன் தசை நடக்குதா, இதெல்லாம் நடக்கும்போது இந்த யோகம் ஏற்படும். அதெல்லாம் சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அப்போ என்ன பண்ணணும்? நமக்கு இந்த யோகங்கள் இருக்கா, இந்த தொழில் பண்ணுறவங்க, நான் சொன்ன இந்த தொழிலில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்கணும். எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை பார்த்து, சுவாமி நீங்கள் இந்த மாதிரி யோகங்கள் போட்டிருந்தீங்க, அது எனக்கு இருக்கா, எப்போ வரும், நான் இந்த தொழிலில் தான் இருக்கேன், எப்போ அந்த யோகத்தை சந்திக்கலாம், இப்படியெல்லாம் நீங்கள் கேட்கலாம். அப்போது இந்த வீடியோவில் வரக்கூடிய என்னுடைய தொலைபேசிக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து, இந்த அதியோகம் எனக்கு இருக்கா, நான் தொழில் பண்ணுறேன், நான் உத்தியோகம் பண்ணுறேன், எனக்கு வேலை வாய்ப்பு மாறணும், அல்லது பதவி உயர்வு கிடைக்குமா, கல்வியில் சிறந்து விளங்குவேனா, கல்யாணத்தில் பிரச்சனை இருக்குது, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, குழந்தை தாமதமாக இருக்குது, இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சுக்கிறது மிகவும் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த அதியோகத்தை பற்றி தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் சகல நன்மைகளும் பெற்று சீரும் சிறப்பும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.